ஓம் அரகரா. ஹரி ஓமோ. எங்க இன்ன மரகரா. எங்க திரிபுர சுந்தரி அம்பிகா பாதம் போற்றி.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
ஓம் அரகரா ஓம் லிங்கா நமச்சிவாயும் பக்தி பார்வதியே பரமகுருவே நமச்சிவாயும்.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
சிற்றும் பலநாதா சிவங்குருவே நமச்சிவாயும். பொன்னும் பலநாதா பொற்குருவே நமச்சிவாயும்.
ஆமா.
ஆண்முடி பெண்முடி 61,000 கோடி முடி ஆதி கைலாயத்தில் கண் வளர்ந்து.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
ஆலகால விஷத்தையே அள்ளியே அமுதுண்ட அரகரா ஈசனே எம் பரமகுருவாசனே.
ஆஹா.
திருவண்ணாமலை மீது வாழும் எங்க உண்ணாமுலை நேசனே உன் பொன்னடி போற்றி போற்றி. ஓதி வைத்த என் குருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவே.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
பாட வைத்த என் குருவே உன்னை பல நாளும் நான் மறவேன்.
ஆஹா.
பாட வகையறிவேன், பாட்டில் உள்ள சீரறிவேன், எழுத வகையறிவேன், நான் எட்டில் உள்ள சீரறிவேன்.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
உடுக்கையும் சிலம்பையும் கை தந்து என்னை கற்று வைத்த எந்தன் பொன்குருவே.
ஆஹா.
உலகம் முழுவதும் என்னை பாட வைத்த என் பரமகுருவே.
ஆமாய்.
உயிர் உள்ள வரை உன்னையே நினைப்பேன், உன் பாதம் போற்றி செய்வேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆளாக்கி வைத்த என் பழனி பூசாரி குருவே, என் சக்தி சண்முகராஜா குருவே, உன் மலர்பாதம் போற்றி.
அழகான பதிவர்ணிப்பு பூஜையிலே முதலாவதாக குருவுடைய பாதத்தை தாழ்பணிந்து அதன் பிறகு யாரை நம்ம கூப்பிடுறோம் கேட்டா யாரு?
ஆமா. ஆமா ஆமா. யாரு யாரு யாரு?
முதல் கடவுளான விநாயகமூர்த்தியை நம்ம கூப்பிடுறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
சுவாமி எப்படி வராரு இந்த பதிவிலக்கில, இந்த பதிபூஜையில?
எப்படி எப்படி?
ஓம் கணபதி பரிமளா கணபதி முக்கனுடையார் மோசிக வாகனா
கணநாதா
சக்கரை பால் பழம் யாவும் உனக்களிப்பேன் அத்தி முகமாய் வரும் ஆறுமுக தமிழா
பாப்பா பாப்பா பாப்பா.
வெற்றியா எனக்கு விளங்கும் பொருளே சுத்த பரிபூரணயன் சுவாமி விநாயகா.
ஆமா ஆமா ஆமாங்க.
ஐந்தது ஜோதியே அரணடி பணிந்து நெஞ்சில் நினைக்க நினைவறிவேன்
கணநாதா.
வல்லமையாகவே வருகின்ற பிணிகளை விட்டே கிழித்திரளை கிள்ளி பங்கும்படுத்தும் பார்வதி சுதனே.
ஆஹா.
அகார உகார மகா கணபதி உன் பாதமலர்த்தாள் பணிந்தோ. ஐயா
ஹேய்.
ஐங்கரே ஐங்கரே ஆனைமுக பிள்ளையாரே ஐங்கரே ஐங்கரே ஆனைமுக பிள்ளையாரே சப்பானி பிள்ளையாரே உன் பொற்பாதம் தஞ்சமையா. அப்பா மூல போருளோனே மோசிக வாகனே மூல போருளோனே மோசிக வாகனே முக்கண்ண தன் மகனே முன்னட வாருமையா. அப்பா நான் வெத்தலையில எடுத்து வெத்தலையில எடுத்து உன்னை மஞ்சளில தான் பிடித்து வெத்தலையில எடுத்து உன்னை மஞ்சளில தான் பிடித்து முதல் பூஜை உனக்கு அளித்தேன் ஓடி வர வேணும் ஐயா. முந்தி முந்தி நாயகனே முக்கணா தன் மகனே முந்தி முந்தி நாயகனே முக்கணா தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த என் கணபதிய முன்னடைவா அப்படியாகத்தானே முதலாவதான முதல் கடவுளான விநாயகப் பெருமானை நம்ம தியானித்து, இரண்டாவது நம்ம யாரை அழைக்கிறோம்னு கேட்டா, யாரை அழைக்கிறோம்?
ஆமா. ஆமா ஆமா. யார் யார் யாரு யாரு?
நம்மளுடைய நாவுக்கு அதிகாரி, நம் சொல்லுக்கு அதிகாரி, இந்த ஓசைக்கு அதிகாரி, இந்த கலைக்கு அதிகாரி, இந்த ஞானத்தை தந்து இந்த உலகமெல்லாம் இந்த அடியேனையும் ஆட்கொண்ட தேவியான கலைவாணியை அழைக்கின்றோம்.
ஆ ஆமா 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 ஆமாங்க. ஓஹோ ஆஹா ஆ ஆமா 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 ஆமாங்க.
அப்படியாகப்பட்ட வாணி எப்படி வருகிறாள்?
எப்படி எப்படி எப்படி?
அம்மா
தாயே
வெள்ள பட்டுடுத்தி வெண்கமலத்தில வீட்டிருந்து அம்மா நீ ஆள வந்த தேவி அம்மா,
அம்மா
ஆள வந்த தேவி அம்மா, அந்த நான்முகனார் மங்கையம்மா,
தாயே
நான்முகனார் மங்கையம்மா, நீ நாரதனார் தாயுமானார்.
ஆமா ஆமா ஆமாங்க.
சத்திய லோகத்திலே சரஸ்வதி பதியிருந்து சகலமான விருத்தங்களை அம்மா என் நாவினிலே செயல் புரிந்து எடுக்கு மொழி தவறாமல் எங்கள் இருதயத்தில் குடியிருந்து அடுக்காய் நான் பாட அருள் செய்த தேவியும் மலர்பாதம் போற்றி.
தாயே ஆமா ஆமா ஆமாங்க. தாயே
அம்மா அம்மா நீ வாணி களவாணி அம்மா வாணி அம்மா, வாழ்மறையும் தேவி அம்மா தேவி அம்மா.
ஆஹா
சக்தி தாயே நீ சக்தி களவாணி அம்மா வாணி அம்மா, அந்த சதுர்முகனார் தேவி அம்மா தேவி அம்மா. தாயே நீ தாய போல என்ன அள்ளி மடியில் சாத்தி அம்மா எனக்கு அழகான கலை தந்த தாயே அம்மா, என்ன அவியில குடியிருந்து குடியிருந்து அம்மா நீ நல்லோச தந்தவளே தந்தவளே. அம்மா என் சொல்லியில வாணி குடியிருந்து அம்மா நீ சொல்லோ தந்தவாளே தாயே தந்தவாளே. அம்மா நான் எடுக்கும் மொழி தவறாமல், எடுக்கும் மொழி தவறாமல் எங்க இருதயத்தில் குடியிரம்மா. அம்மா நான் எடுக்கும் மொழி தவறாமல் தாயே தவறாமல் இருதயத்தில் குடியிரம்மா தாயே குடியிரம்மா. அப்படி கலைவாணியை தியானித்த நேரத்திலே மூன்றாவது இந்த அழகான பதிவிலக்கில நம்ம யார் அழைக்கணும்னு?
ஆமாங்க. யார் யாரு யாரு?
அழகன் என்றால் முருகன் என்று பொருள்.
ஆஹா.
தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அழகான இந்த பதிவிலக்கு பூஜையில என் முருகப்பெருமான என் அப்பன் எப்படி வராருன்னு கேட்டா எப்படி வரார்?
ஓஹோய். ஆஹா. எப்படி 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 எப்படி?
அழகா குகா கந்தா கடம்பா கார்த்திகேயா
அரோரா.
அருள் செய்ய வந்த தேசிகா பழனி சுப்பிரமணியா
முருகா.
வண்ணமயில் மீதிலேறி வருகின்ற குகனே
வாப்பா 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 வாப்பா.
பூசாரி நான் அழைக்க புறப்படுவாய் மயிலேறி.
கந்தா.
அப்படி முருகர் எப்படி வராரு?
ஆமா. எப்படி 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 எப்படி?
என்ன அசைந்து வராரு? அந்த தங்க கவடிகள் ஆடி வருது தணிகை மலையிலே, தங்க கவடிகள் ஆடி வருது தணிகை மலையில, அந்த முத்து கவடிகள் ஆடி வருது முருகன் கோவிலில. தந்தான தன தந்தான தன தான தந்தானே தன தான தந்தினம் தான தந்தினம் தான தந்தானே. அப்பா தங்க கவடிகள் ஆடி வருது தணிகை மலையிலே, அந்த முத்து கவடிகள் ஆடி வருது முருகன் கோவிலிலே, பால் கவடிகள் பவனி.